Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும், இந்த இயல் 2இல் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 2.21 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 55ல் இருக்குது. எடுத்துக்காட்டு கணக்கு 2.21 இது வந்து பேஜ் நம்பர் 55ல் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஒரு தொடர்வரிசையின் பொது உறுப்பு பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. இதனோட பொது உறுப்பு கொடுத்துருக்காங்க, சரியா? AN is equal to n into n plus 3, n belongs to n, ஓர் ஒற்றை எண். ஒற்றை எண்ணாக இருக்கும்போது நம்ம வந்து அதனோட பொது உறுப்பு AN is equal to n into n plus 3ஆக use பண்ணணும். AN is equal to n square plus 1. So n belongs to capital N, இயல் எண், சரியா? n capital N குறிக்கக்கூடியது இயல் எண். இந்த எண் வந்து இந்த கணக்கு இதில் கொடுத்துருக்கூடிய பொது உறுப்பில் கொடுக்கக்கூடிய எண்ணை குறிக்கக்கூடியது. ஸோ இது வந்து ஓர் இரட்டை எண் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம வந்து பொது உறுப்பு வந்து AN is equal to n squared plus 1 அதை யூஸ் பண்ணணும். இப்போ வந்து 11வது உறுப்பையும் 11வது உறுப்பு மற்றும் 18வது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இதில் 11வது உறுப்பு ஒற்றை எண், 18வது உறுப்புனா இரட்டை எண். ஸோ அப்போ 11வது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறது வந்து இந்த ஒற்றை எண் AN is equal to n into n plus 3 use பண்ணணும். 18வது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து 18வது உறுப்பு வந்து இரட்டை எண், அதனால் AN is equal to n square plus 1 வந்து யூஸ் பண்ணணும், சரியா? இது வந்து ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அப்படியே எடுத்து கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் 11வது உறுப்பு கண்டுபிடிப்போம். n is equal to 11. 11வது உறுப்புனா n வந்து 11 அப்படின்னு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஒற்றை எண். அப்போ AN is equal to n into n plus 3 அப்படின்னு எடுத்து, therefore AN is equal to n into n plus 3. இப்போ ஏ என் இருக்க இடத்துலலாம் 11 போட்டுக்கோங்க. A 11 is equal to 11, நீ 11 என் இருக்க இடத்துல 11 ப்ளஸ் 3. அப்போ 11 11 ப்ளஸ் 3 14. 11ஐயும் 14ஐயும் பெருக்குனீங்கன்னா 154. அப்போ ஏ 11 154. அப்போ 11வது உறுப்பு வந்து ஆன்சர் என்ன? 154. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்த உறுப்பையும் நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏ 18 வந்து 18வது உறுப்புக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். சேம் மெத்தட் யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் 18ங்கிறது வந்து இரட்டை எண். அப்போ அதுக்குள்ளே பொது உறுப்பு எடுத்து எழுதி கண்டுபிடிங்க. 18வது உறுப்பு, அதனால் n is equal to 18 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு இரட்டை எண். ஸோ அதனால் AN is equal to n square plus 1. Therefore AN is equal to n square plus 1, சரியா? n square plus 1. இப்போ என் இருக்க இடத்துல 18 போட்டுக்கோங்க.
A 18 is equal to n ஸ்கொயர்லாம், அதனால் 18 ஸ்கொயர் ப்ளஸ் 1. 18 ஸ்கொயர் என்ன? 324 ப்ளஸ் 1. 324 கூட 1 கூட்டினீங்கன்னா 325. இதுதான் வந்து 18வது உறுப்புக்குள்ள ஆன்சர். இப்போ ஏ 18 is equal to 325. 11வது உறுப்பும் 18வது உறுப்புக்குள்ள ஆன்சரையும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 2.21 வந்து முடியுது. Thank you.